நாங்கள் இன்றைக்கு பயரெல்லாம் போட்டு கிண்டி கொண்டிருக்கோம். இன்றைக்கு கொழுக்கட்டை செய்து பார்ப்போம்ண்டு. அடுத்தது மாப்பிடிச்சு செய்ய காட்டுறோம். என்ன ஒரு வீடியோ மில்லியன் யோசிச்சு கொண்டிருந்தோம். பார்க்கண்டு ஓகே கொழுக்கட்டை செய்வோம், செய்தால் அதுவும் ஒரு வீடியோ அமையுமென்றதுக்காக செய்கிறோம் வீடியோவுக்காக. மாவு குழைச்சி ரெடி ஆகிட்டுது. இதை பயறு அடுப்பில் கிண்டி கோழி கொண்டு வந்திருக்கோம். மற்றது இப்போ நாளைக்கும் அடுத்தது நீ அவிக்க போகிறோம். இதுதான் இன்றைய வீடியோ, சாப்பாடு செய்கிற வீடியோ. பார்த்தா நீங்கள்லானே நல்லா குளிர், வெளியில் தெரிய இயலாது. அதான் நெஞ்சத்தை நிலைமை. இப்போ அங்கே என்றால் கடை தெருவுக்கு போய் சும்மா அதை டீயை புள்ளைண்டியை குடித்து பொழுது போயிடும். இங்கே போகாது. பின்ன பார்த்துட்டு யோசிச்சோம், ஏதோ இனிப்பு சாப்பாடு தண்ணியாக சாப்பிடணுமெண்டாப்பில் யோசிச்சுட்டு கொழுக்கட்டை மொதல் செய்வோம்ண்டு உங்களுடல் நான் செய்து ரெடியாகி அவிச்சாச்சு. இன்னும் அவிஞ்சு ஒன்று இருக்குது. அப்போ நல்லா இருக்கும் இந்த குளிருக்கு சூட்டோட சாப்பிட. அதுதான் எங்களுடைய இந்த வீடியோ அமையுது, வேறு ஒன்றும் இல்லை. பொழுதும் போதில் வீடியோவும் இல்லை. அப்போ மோதம் வைக்கிற வீடியோ ஆக்கும் வந்துட்டு உடனே மோதம் செய்தது. வா, அந்த மாதிரி இருக்குது.
சூப்பர். தேன் விட்ட மாதிரி தான் இருக்கு இனிப்பு. எல்லாரும் சுகர் வந்துடுவோன்னுவாங்க. ஏன்னா இனிப்புண்டாலே ஒரு புறம்பான ஒரு விருப்பம்.
நான் கூட லூசு முத்திட்டாங்க.
எல்லாரும் எடுத்து சாப்பிட பக்கத்தில் இருக்காங்க. என்னென்னா வீடியோ வருது. சரி, எடுத்து சாமம் கட் பண்ணி விட்றோம். நான் அங்காலே எடுத்து வச்சுடுறேன். வெட்டி எடுக்கும். இந்த நாட்டில் வந்து இதுதான் பிரச்சனை. வீட்டில் சாப்பாட்டை செய்து சாப்பிட்டு கொண்டே இருக்கும். இருந்தால் குளிராக இருக்கிற வெளியில் போவோம். காரை எடுத்துக்கொண்டு வெளியில் சாப்பிட்டு டீயை குடிச்சு சந்தோஷமாக இருக்கும். காத்தோட்டம். இங்கே வெளியில் போனால் குளிர். இப்போ தான் வெளியிலையும் போய் வந்தேன் நான்.
கீரா, வாங்க சாப்பிட.
இது கொழுக்கட்டை. கொழுக்கட்டை தெரியும். என்ன ஒரு பிரச்சனைன்னா, நான் வீடியோ செய்ய சிரிப்பு கடை எங்களுக்கே பக்கம் வருது. வீடியோ செய்ய விருப்பம் இல்லை.
அவரு வீடியோ வீடியோ மாதிரி.
எங்கட கீரா குட்டியை காட்டுறேன் பாருங்க, வாரேன்.